கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து ஊத்தங்கரை மாட்டு சந்தை. ஸோ நம்ம இப்போது என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். இந்த பக்கம் கறவை மாடுங்கள்லாம் ஃபுல்லாக நிற்குங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஊத்தங்கரை மாட்டு சந்தை. கன்றுக்குட்டியெல்லாம் பாருங்கள், ஆல்ரெடி வந்து வாங்கியிருக்காங்க. சின்ன கன்றுக்குட்டிங்க, கிடாரி கன்று, நல்லா அழகாக இருக்குது ஒயிட் கலரில். இதே பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுங்க எல்லாமே அந்த பக்கம் ஜாஸ்தியாக கிடைக்கும். சந்தையே பார்த்திங்கன்னா நல்லா கூட்டமாக இருக்குங்க ஊத்தங்கரை மாட்டு சந்தை. இந்த பக்கம் நிற்கிறது எல்லாமே வந்து சேல்ஸ் வந்துங்க. இங்கே பாருங்கள், கலப்பின மாடு.
நான் சொன்னதான் ஐடியா. ஆமாம் ஆமாம்.
மொத்தமே கலப்பின மாடுங்க ஜாஸ்தியாக இருக்குங்க. மழை இல்லாதனால கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒரு டைமெல்லாம் வந்து மழை வந்துட்டு ரொம்ப சேறு சகதியமாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கெல்லாம் வந்து பாருங்கள், நிற்கிறது எல்லாமே வந்து கறவை மாடுங்க தான். ஜெர்சிங்க என்னாச்சு தெரியல, ரேட்டு கட்டுப்படி ஆகல, கொடுக்க மாட்டேன்றாரு போகுது. எவ்வளோ சொல்கிறாருண்ணா அது?
அது பல்லு இல்லைண்ணா சுத்தமாக.
எவ்வளோ சொல்கிறாரு? ஆஹா, 18 கேட்டே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாராம். பல்லே இல்லை சுத்தமாக. ஜெர்சி கன்றுக்குட்டிங்க ரெண்டு ஜோடி இருக்குது.
இல்லைண்ணா, அது கேட்கல.
30 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க அந்த கன்றுக்குட்டி ஜோடி. ஜெர்சி கன்றுக்குட்டிங்க 30,000 ரூபா வந்து ஜோடி சொல்லிட்டு இருக்காருங்க. 30,000 ரூபாய்க்கு கம்மியாக கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஐயா வந்து சொல்லிட்டுருக்காரு.
22 கேட்டானா? ஏய், 22 25 நீ தான் சொன்ன. 22 தான் சொன்னேன். கொடுப்பா கவுத்த, கவுத்து கொடு, கவுத்து குடியா, கவுத்து கொடு. ஏய் கவுத்து விடு, சொல்லிக்கிற விடு. ஏப்பா ராயராயன் தான் போப்பா. ஏ குடு கவுத்துடு, கையெடுப்பா, விடுப்பா, ஓட்டிட்டான்.
25 கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவர் ஒரு 25 கம்மியாக கொடுக்க மாட்டாருங்க.
இது போல் சின்ன சின்ன கன்றுக்குட்டியெல்லாம் கிடைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6000 7000த்துக்கு கேட்டுட்ருக்காங்க. இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபா 4000 ரூபாய்க்கு தான் கேட்டிருக்காங்க. எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. கிடாரி
KUNTHARAPALLI போலீங்களா?
என்னண்ணா இன்னைக்கு எல்லாம் அப்படியே வந்துட்டேன்.
KUNTHARAPALLI போலீங்களா நீங்க?
எல்லாம் பல்லெல்லாம் செக் பண்ணிகிட்ருக்காரு அண்ணா. இதோட கண்ணுக்குட்டி தாங்க இது. எவ்வளோ சொல்கிறாரு அண்ணா?
ரெண்டும் 35,000.
பாலெல்லாம் ஒரு 6 லிட்டர் கறக்குமா? பால்லாம் எவ்வளோ கறக்கும்?
ஏய் போட்டுக்கண்ணே பிடிச்சி
பொட்டை கன்று தாங்க. 37,000 ரூபாய் வந்து சொல்லிகிட்ருக்காரு அண்ணா. 37,000 ரூபாய் கண்ணுக்குட்டியோட பொட்டை கன்று தான். இந்த பக்கம் அதே போல் ஒரு ஜெர்சி ஒன்று நிற்கிதுங்க கண்ணுக்குட்டியோட.
ஓட்டே மாரியம்மா.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணுறதுல பொம்பளை கிட்ட மாடு தான் ஏமா. பொம்பளை பிடிக்கிற மாடு, பொம்பளை பால் கறந்த மாடு, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
நல்லா அமைதியான மாடு, பொம்பளையெல்லாம் பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது கறந்து பார்த்து சொல்லி சொல்லி
இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
யாரும் 60 ரூபாய்க்கிறோம்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அது 22 கேட்டு வியாபாரம் அப்படியே தீ நிற்கிது.
நிற்கிது கட்டுப்படி ஆகாத.
பொம்பளை வேற ஆள் வரணும்.
சரி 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 சரி. இதோட கண்ணுக்குட்டி அது
ஆமாம்.
22 கேட்டு இன்னும் வியாபாரம் முடியல. இங்கே நிற்கிது எல்லாம் கிராஸ் கண்ணுக்குட்டிங்க, எல்லாம் கிடாரி கண்ணுக்குட்டி தாங்க.
எல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கு தம்பி? ஒன்றுண்ணா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 28 ரூபா சொல்லியிருக்காங்க கண்ணுக்குட்டி ஒன்று, ஒரு கண்ணுக்குட்டி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு மாடுங்கள்லாம் இங்கேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. கிராஸ் மாடுலாம் இங்கே தான் இருக்குது. நாட்டு மாடுகள்லாம் இதுக்கப்புறம் தான் நாட்டு மாடுங்களே வந்து இந்த பக்கம் இருக்கும். இதெல்லாம் பாரு சிங்கள காளை கன்று. இதெல்லாம் வந்து கிராஸுங்க. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், தரமாக இருக்கும் பாருங்க. பால் வந்து சூப்பராக கறக்கும். இதெல்லாம் ஜோடி எவ்வளோ சொல்லிக்கிறாங்கன்னு தெரியல. நல்லா தரமான ஜோடிங்க தாங்க இதெல்லாம். ஊத்தங்கரை சந்தையில் எல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி? இது எப்படி இந்த கிராஸ் மாடு நல்லா பால் வந்து நல்லா கறக்குமாண்ணா? இதெல்லாம் எவ்வளோண்ணா பால் கறக்கும்? அதான் அதுக்காக தான். சரி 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 சரி.
பால் மடங்கெல்லாம் ஒரு மாடு 70,000.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. 70 ரூபா நான் சொல்லியிருக்காங்க ஜோடி இது. இந்த கிடாரி பார்க்குறீங்களா? நாட்டு கிடாரிங்க அது. 17,000 ரூபா வந்து சொல்லியிருக்காரு அண்ணன். நல்லா செவலெல்லாம் வந்து அருமையாக இருக்குது கிடாரி கன்று. இன்னும் பல்லு வைக்கல. கிடாரிங்க நல்லா வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்குது பாரு. அதுவும் அந்த பக்கம் இருக்கிறது ஒரே ஹைட்டாக இருக்குது. ரெண்டு ஜோடி கூட போட்டுக்கலாம். நல்லா வளர்ப்பு கிடாரிங்க பாருங்கள். இதுவும் வந்து பிளாக் கலரில் ஒரு கிடாரி இருக்குது. அந்த பக்கம் செவலில் ஒரு கிடாரி. அது 17,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த கருப்பு எவ்வளோன்னு தெரியல.